ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் நியூ சிலபஸ் தமிழில் உள்ள நியூ சிலபஸில் யூனிட் செவனில் வந்து பார்த்திங்கன்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் அவர்களை பற்றி கேட்டிருக்காங்க. அவர்களுடைய தமிழ் பணி தொடர்பான செய்திகள். ஓகேவா? அவரை பற்றி இப்போ பார்க்கலாம். அண்ட் இதே வீடியோவில் கண்டினியூஸாக சி lakkuvanar அவரை பற்றியும் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து மீனாட்சி சுந்தரம், இவருடைய பெயர் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். இவருடைய சிறப்பு பெயர் பார்த்திங்கன்னா பன்மொழி புலவர், பெருந்தமிழ் மணி, பல்கலை செல்வர், நடமாடும் பல்கலைக்கழகம். இந்த நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்ற சிறப்பு பெயரை வந்து அவரை சொல்லி கூப்பிட்டது வந்து யாருன்னா திருவிக அவர்கள். ஓகேவா? அடுத்தது இவருடைய ஊர் வந்து இவர் பிறந்தது வந்து சிந்தாரிப்பேட்டை அப்படின்ற இடம், சென்னையில் உள்ள சிந்தாரிப்பேட்டை அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு. அடுத்ததாக இவர் வாங்கிய விருது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சுந்தரனார் அவர்கள், மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பத்மபூஷன் விருது வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கலைமாமணி விருது வாங்கியிருக்காங்க. ஸோ அது ரெண்டும் நல்லா பார்த்துக்கோங்க, இயர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. அறுபத்தி ஏழில் பத்மபூஷன் அண்ட் எழுபத்தி எட்டில் கலைமாமணி. ஓகேவா? அது ரெண்டும் நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்தது இவர் எழுதிய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய ஒரு கட்டுரை குடிமக்கள் காப்பியம்னு சொல்லிட்டு கானல் வரி அப்படின்ற தலைப்பில் வந்திருக்கும். ஸோ அது ஓகேவா? அடுத்தது தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை, அதாவது மீனாட்சி சுந்தரனார் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அது பேர் என்னென்னா குடிமக்கள் காப்பியம். அந்த மீனாட்சி சுந்தரனாரின் எது வந்து ஒரு புது வகையான ஆராய்ச்சி நூல் அப்படின்னா கானல் வரி. ஓகேவா? கானல் வரி அப்படின்றது அவருடைய புது வகையான ஆராய்ச்சி நூல். அடுத்தது திராவிட மொழிகளின் ஆய்வுக்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர். அதாவது திராவிட மொழிகளோட ஆய்வுக்கு, திராவிட மொழிகளை ஆய்வு செஞ்சாங்க, அந்த ஆய்வில் பங்களிப்பு செஞ்சதில் முக்கியமான குறிப்பிடத்தக்கவங்களில் யாருன்னா இவரும் ஒருத்தர். யார்? மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது நோய்க்கு மருந்து டேஸ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். நம்ம நோய்க்கே மருந்து என்னவா, இலக்கியம் தானா அப்படின்னு சொல்லி யார் சொல்வாராம், மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் சொல்லுவாங்க அப்படின்றாங்க. ஸோ இதை இவரை பற்றின டீட்டெயில்ஸ் இதுக்கு முன்னாடி இயர்ஸில் கேட்டிருக்கிறது முக்கியமான கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே நம்ம நியூ சிலபஸில் உள்ள யூனிட் செவனில் சி lakkuvanar அவருடைய தமிழ் பணி தொடர்பான செய்திகளும் கேட்டிருக்காங்க. ஸோ அவரை பற்றின செய்திகள் இப்போ அடுத்தது கண்டினியூவாக பார்க்கலாம். இவருடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா சி lakkuvanar. அடுத்து இயற்பெயர் வந்து லட்சுமணன். ஓகேவா? இயற்பெயர் என்ன? லட்சுமணன். சிறப்பு பெயர், சிறப்பு பெயர் வந்து என்னவா, இலக்கண செம்மல், செந்தமிழ் காவலர் இன்னொரு பேரும் இருக்குது. அந்த படத்தில் அப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. அடுத்தது இவருடைய காலம், இவர் வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை. அடுத்தது இவருடைய தந்தை வந்து சிங்காரவேலுத்தேவர், தாய் வந்து ரத்தினம் அம்மாள். அடுத்து இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா வாய்மைமேடு திருத்துறைப்பூண்டி. அது வந்து எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினத்தில் இருக்குது. ஓகேவா? நாகப்பட்டினத்தில் உள்ள வாய்மைமேடு திருத்துறைப்பூண்டி அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்க, அப்படியே லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட். அண்ட் பார்த்துட்டு இருக்கும் போது அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது சி lakkuvanar எழுதிய நூல்கள் என்னெல்லாம்னா தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில கட்டுரை எழுதியிருக்காரு. இது மிக மிக முக்கியமான கேள்வி, நிறைய கொஷினில் கேட்டிருக்காங்க அடிக்கடி. ஓகேவா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இவருடைய தமிழ் பணி தொடர்பான செய்திகள் கொஞ்சம் இன்னும் தகவல்கள் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா, லட்சுமணன் என்ற பெயரை லெக்குவணன் அப்படின்னு சொல்லி மாற்றியது யார்? அவருடைய இயற்பெயர் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், லட்சுமணன். ஸோ அதை லக்குவணன் அப்படின்னு மாற்றினது யார் அப்படின்னா சாமி சிதம்பரனார். ஓகேவா? அடுத்தது சி lakkuvanar தமிழ் வித்துவான் பட்டம் பெற்ற ஆண்டு. இவர் வந்து என்ன பட்டம் பெற்றிருக்காரு? தமிழ் வித்துவான் அப்படின்ற பட்டம் பெற்றிருக்காரு. எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஓகேவா? அடுத்தது தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கியவர் யார்? தமிழ் பாதுகாப்பு கழக பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியது யாருன்னா சி lakkuvanar. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாதுகாப்பு கழகத்துக்கு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். என்னென்னா, இப்போது ராமனை வந்து லக்குவர் என்ன செஞ்சார்? அவருடைய தம்பி ராமனுடைய தம்பி லக்குவன் வந்து பாதுகாத்திருந்தார் இல்லையா, காட்டில் வனவாசம் போயிருக்கையில. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பாதுகாப்பு, தமிழுக்கு பாதுகாப்பு கொடுத்தது யார்? லக்குவன். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாமா? ஸோ அதுவும் ஞாபகம் ஒரு ஷார்ட்கட் மாதிரி தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தொல்காப்பியன் என்னும் புனைப்பெயர் கொண்டவர் யார்? சி lakkuvanar. ஓகேவா? அடுத்தது உஸ்மானியா பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவராக, உஸ்மேனியாவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம், அங்கே தமிழ்துறை தலைவராக பணியாற்றினது யார்? அவதும் சி lakkuvanar அவர்கள் தான். அடுத்தது தொல்காப்பியத்தை தமிழில் சாரி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். தொல்காப்பியத்தை என்ன செஞ்சிருக்காராம் இவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதனால தான் இவர் என்னன்னு சொல்கிறாங்க, தொல்காப்பியன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, தொல்காப்பியர் அப்படின்ற புனை பெயர் கொண்டது. ஸோ தொல்காப்பியத்தை அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ அது யார் தான்? சி lakkuvanar. இவர் எழுதிய பிற நூல்கள் கொஞ்சம் ஆல்ரெடி ஒன்று பார்த்தோம், அது ஆங்கிலத்தில் எழுதுனது. இப்போ இது வந்து தமிழில் என்னென்ன நூல்கள்னு பார்க்கலாம். எழிலரசி, மாணவர் ஆற்றுப்படை, அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, தமிழ் கற்பிக்கும் முறை, வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், பழந்தமிழ், தொல்காப்பியம் ஆராய்ச்சி விளக்கம், தமிழிசை பாடல்கள், அம்மூவனார். ஓகேவா? அடுத்தது இவர் எழுதியுள்ள ஆங்கில நூல்கள் அப்படின்னா A Brief Study of Tamil Words, The Making of Tamil Grammar, Tamil Language. ஓகேவா? அடுத்தது சி lakkuvanar இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதான வருடம். இவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்திருக்காரு.
ஸோ அதில் கலந்துட்டு கைதான வருடம் என்னன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஓகேவா? அடுத்தது இவர் பெற்ற பட்டங்கள் என்னெல்லாம்? முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழ் காத்த தானை தலைவர், இலக்கண செம்மல், தமிழ் போராளி, தன்மான தமிழ் மழவர், இந்திய எதிர்ப்பு படை தளபதி, செந்தமிழ் படையின் மான செம்மல், இரண்டாம் நக்கீரர், பெரும் பேராசிரியர். ஓகேவா? ஸோ வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஸோ அடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த தலைவர்கள் பற்றி நமக்கு தமிழ் பணி தொடர்பான செய்திகள் யார் யார் பற்றி நமக்கு சிலபஸில் இருக்கோ வரிசையாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான சப்போர்ட்டு. அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.